இந்த வருடம் எப்படி இருக்கும்?
இயற்கை அழிவுகள் வரும், நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டியினால்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிரம்ம முகூர்த்தங்கிறது எல்லாரும் நாலரை மணின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே உஷா காலம்னு ஒன்று வரும். அந்த உஷா காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிருஷ்டி இருக்கு பாருங்கள், வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஒரு மனிதன் நூற்றி இருபது வருடம் வாழ்ந்தால் அறுபது வருடம், அதாவது அவனுடைய பாதி வாழ்க்கை சனீஸ்வரருடைய காலத்தில் தான் போகுது. ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆகிறது ஏழரை சனியில் தான் கல்யாணம் ஆகும், அஷ்டம சனியில் தான் கல்யாணம் ஆகும். அந்த பாடல் பாடினால் உங்களுக்கு அத்தனை செல்வம் நிச்சயமாக கிடைக்கும்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் ஒரு கோணாத கோலும், இப்படி பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அம்பிகையை வணங்கி இந்த பதிவை நாங்கள் வந்து தொடங்குறோம். ஏன்னா எல்லோருக்குமே எல்லா விதமான செல்வங்களும் தேவை. அந்த செல்வங்களை எப்பொழுது எப்படி நாம் பெற முடியும் அப்படின்றத ஒரு சரியான நபரிடம் கேட்கும் பொழுதுதான் அதற்கு ஒரு சரியான வழி பிறக்கும். அப்படிப்பட்ட தெய்வீக தன்மையுடைய ஒரு நபரை தான் இன்றைக்கு நாம் வந்து சந்திக்க போறோம். தெய்வீக ஜோதிடர் மரியாதைக்குரிய ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் இங்கு நம்மிடையே காத்திருக்கின்றார். வருகின்ற வருடம் எப்படி இருக்க போகின்றது என்ற கேள்வியோடு தான் இன்றைய பதிவை வந்து நாம் தொடங்க இருக்கின்றோம். வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு கிளிட்ஸ் நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமையும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த கேள்வியை நாங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஏன்னா வருடம் இறுதியை நெருங்கிட்டோம், புது வருடத்தை நெருங்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் கோயிலுக்கு போகிறது, புது வேலைக்கு போகிறது, புது வீடு கட்டுறது, இது எல்லாத்துக்கும் முன்னே டிவிக்கு முன்னாடியே ஃபோனுக்கு முன்னாடியே அமர்ந்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுல தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அந்த வகையில பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லோருக்கும் பலமா இருக்குமா, பலவீனமா இருக்குமா?
வளமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் ஒரு அனுபவ காலமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், காலங்கள் இப்படி இருக்கும், பொருளாதாரம் இப்படி மாறும். நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சுபங்கள் வந்து குறைஞ்சிருக்கு, அசுபங்கள் தான் நிறைய இருக்குது. நாங்களும் வந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்று ராஜகிரகங்கள் மாறுது. அதுலேயும் திருக்கணித பிரகாரம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு இந்த மூணு கிரகங்கள் மாறுது. பொதுவாகவே இப்போ குரு பெயர்ச்சி மாறுதுன்னு வச்சுங்களேன், சார் கல்யாணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா சார், வீடு கட்டலாமா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா சார், வெளிநாடு போகலாமா சார், குழந்தை பாக்கியம் இருக்குமா சார், இப்படி சுப பலனாக கேட்பாங்க. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்ததுன்னா சார் எனக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடாதுல்ல சார், இது வரைக்கும் எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்காமல் இருந்தது, இப்போ இந்த வருஷம் எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறீங்க, அர்த்தாஷ்டமி சனின்றீங்க, அஷ்டமி சனிங்கிறீங்க, என்னென்னவோ வகை சொல்கிறீங்களே, அந்த பயம், அந்த பயத்தோடு கூடிய இந்த வருஷ பிறப்பு எப்படி சார் இருக்கும் அப்படிங்கிறது தான் சனி பெயர்ச்சி. ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு பாருங்க, நன்மையும் தருவாரா தீமையும் தருவாரா? ஏன்னா ராகு போல கொடுப்பார் இல்லை, பொது பழமொழி, கேது போல கெடுப்பார் இல்லை. ஆனால் ரெண்டு பேருமே நமக்கு சுபத்தை தருவாரா அப்படிங்கிறதுலாம் அவங்கவுங்க ஜாதகத்தில் முதல்ல பார்க்கணும். இப்போ கூட நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பொத்தாம் பொதுவாக நம்ம பேசுகிறோம். ஆனால் அவங்க ஜாதகத்தில் மகாதிசைகள் எப்படி இருக்குது, கிரக திசைகள் அவங்களுக்கு சாதகமாக உச்சமாக நீச்சமாக, அதை பார்த்து தான் நம்ம சொல்லுமே ஒழிய கடகடன்னு அவசரப்பட்டுட்டு சார் இந்த இந்த கிரகங்கள் இப்படிலாம் மாறுது சார், முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை சனி மாறுறார், மீனத்துக்கு வரப்போகிறார், எங்கேருந்து வரப்போகிறார், அவருடைய சொந்த வீட்டிலேருந்தே குருவோட வீட்டுக்கு வரப்போகிறார். அதே மாதிரி தான் பதினெட்டு வருஷங்களுக்கு பிறகு குருவோட வீட்டிலேருந்து சனி வீட்டுக்கு ரெண்டு பேருமே மாற்றிக்கிறாங்க மாற்றிக்கிறாங்க. அப்போது அதனுடைய பலன் இந்த உலகத்துக்கு எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். குரு வந்து பகை பெற்ற ரிஷபத்தில் இருக்கார். அவர் மீனத்துக்கு போகிறார். ஆமாம் சார், பகை வந்து போயிடும் சார், நல்லாயிருக்கும், பகை தான் போச்சு. ஆனால் மீனத்துலேயும் அவருக்கு பகை வீடு தான். ரிஷபத்தில் வந்து சுக்கிரனோடு பகை இருந்த வீட்டை போயிட்டு புதனோடு இருக்கிற வீட்டுக்கு பகை வீட்டுக்கு தான் போகிறார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரகங்களுடைய ஸ்திதி பாருங்க, இப்படிப்பட்ட காலகட்டம்.
அப்ப என்ன பேய்கிட்டேருந்து ம தப்பிச்சு பிசாசுகிட்ட மாட்டிக்கிட்ட கதையா சொல்றீங்களா?
ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னம்மா, சனியும் செவ்வாயும் பார்வை கூடாது. அந்த நேரங்களில் தான் நம்ம நிறைய லாஸ்ட் இயர் கூட சொன்னோம், இயற்கை அழிவுகள் வரும், நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டியினால் இதெல்லாம் பிரச்சனைகள் வரும்னு நம்ம போன வாட்டி நிறைய சொல்லியிருக்கோம். இந்த மூன்று கிரகங்கள் மாறுது. சனியும் செவ்வாயும் பார்வை உண்டு. சனி செவ்வாய் சமசப்தம பார்வை வேற இருக்குது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்குது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே எங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க சார். ஏன்னா அப்பத்துல இருந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டார் போல நடந்துகிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம பூசி முழுகாம முன்கூட்டியே எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டா கொஞ்சம் இருந்துப்பாங்க இல்லைங்களா?
இல்லைம்மா, லாஸ்ட் டைம் கூட நம்ம பூசி மெழுகாமல் ஜோதிடத்தில் வந்து பொதுவாகவே நம்ம சில விஷயங்கள் சொல்ல தான் செய்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தனுசில் வந்து ஐந்து கிரகங்கள் அந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய சொன்னோம். இயற்கை அழிவுகள் இருக்கும், நீரினால் நெருப்பினால் எல்லா பிரச்சனையும் இருக்கும், அதே மாதிரி வியாதிகள் தொல்லை வரும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேர்றாங்க. அந்த ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேர்றது மட்டும் இல்லை, யாரெல்லாம் யார் கூட சேரக்கூடாதோ அவர்கள் சேருகிறாங்க.
என்ன சார் கூட்டு குடும்பம் இப்போ வேலைக்காகாது, தனி குடும்பம் தான் சரியா வரும்ன்ற மாதிரி சொல்றீங்களே.
இப்போ இது கூட்டு குடும்பமாக தான் இருக்குது. இருந்தாலும் திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை. அதை மாத்திரம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், வெற்றி பெறுவதற்காகத்தான். இப்படிப்பட்ட கிரகங்கள் எல்லாம் சேர்க்கை இருந்தாலும் தெய்வ பலம்னு ஒன்று இருக்குது, தான தர்மங்கள்னு ஒன்று இருக்குது. பெரியவங்க அதெல்லாம் பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. கோவில்கள் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு எதுக்கு பாட்டி சொன்னால், இப்படிப்பட்ட கிரகங்கள் வரும்போதெல்லாம் நம்ம ஈஸியாக சில தானங்கள் தர்மங்கள் இதை செய்யும்போது, அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் இதை பண்ணும்போது, இல்லைன்னா உங்களுக்கு உண்டான தானங்கள் என்ன, விருட்ச சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, அது பிரகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக இதெல்லாம் கடந்து போயிடலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன மகாதிசை நடக்குது, உங்களுக்கு வரப்போகிற சனி எப்படிப்பட்ட சனி, அவர் உங்களுக்கு உயர்வை தருவாரா, பண வசதியை தருவாரா, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆகிறது ஏழரை சனியில் தான் கல்யாணம் ஆகும், அஷ்டம சனியில் தான் கல்யாணம் ஆகும். ஏன் சொல்லுங்கள்? ஒரு அனுபவ காலம். வாழ்க்கைனா என்ன, உறவுகள்னா என்ன, பந்தங்கள்னா என்ன, இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கறது அந்த சனி ஒருவரே. நீங்கள் நினைக்கலாம், சார் எனக்கு குரு தான் சார் ரொம்ப பெருமையை கொடுத்தாரு, ஸ்திர சொத்தை கொடுத்தாரு சார்.
குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு குரு கூட சில அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது வந்து நிரந்தர சொத்தாக இருக்காது.
ம்
ஆனால் சனி கொடுத்தால் அந்த சொத்து நிரந்தர சொத்தாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஏழரை சனியில் தான் வீடு கட்டினேன் சார், சார் நான் வந்து எஸ்டேட் வாங்கினேன் சார், ஒரு இடன் ட்ரெஷர் எனக்கு கிடைச்சிது சார். அதே மாதிரி அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கக்கூடியது சனீஸ்வரர் ஒருவன் தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நவ கிரகங்களில் இரண்டு பேருக்கு தான், ஒருவருக்கு நாராயணர்னு பேர், இன்னொருத்தருக்கு ஈஸ்வரன்னு பேர். சூரிய நாராயணர் அப்படிங்கிற பட்டம், இன்னொருத்தருக்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற பட்டம். நிறைய பேர் நீங்கள் நாராயணன் சொன்ன உடனே பெருமாளும், ஈஸ்வரன்னு சொன்ன உடனே ஈஸ்வரன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் ஒரு ஒரு சாரார் அந்த மாதிரிலாம் கிடையாது சார், சாஸ்திரத்துலேயும் சரி வேதத்துலேயும் சரி அந்த மாதிரிலாம் கொடுக்கல சார், அது வந்து சனைச்சரன்னு பேர். ரொம்ப சாதுரியமாக பேசுவாங்க. அது வந்து சனைச்சரன், ரொம்ப மெதுவாக நடக்கக்கூடியவன். அதனால் சனைச்சரன் தான் நீங்கள் சனீஸ்வரர்னு மாற்றிக்கிட்டீங்க தமிழில். முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஈஸ்வர பட்டம் அப்படிங்கிறது முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காத்தல், அழித்தல். நாராயணர் அப்படின்னா சிருஷ்டின்னு அர்த்தம். இந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் தான். யாரு? சிருஷ்டி அப்படின்னா சூரிய நாராயணன். சூரிய நாராயண பெருமாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பிரம்ம முகூர்த்தங்கிறது எல்லாரும் நாலரை மணின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே உஷா காலம்னு ஒன்று வரும். அந்த கிழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கீற்று ஒன்று, அப்படி சிகப்பு கீற்று வரும். அந்த காலகட்டத்தில் தான் பறவைகள் வந்து பறக்க ஆரம்பிக்கும், உணவு தேட ஆரம்பிக்கும். அந்த காலகட்டத்தில் தான் தாவரங்கள் உணவு தயாரிக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மனிதன் மட்டும்தான் அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருப்பான். அந்த உஷா காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிருஷ்டி இருக்கு பாருங்க, வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் சூரியன் வரும்போது சிருஷ்டி ஆரம்பம். அதனால்தான் அவருக்கு சூரிய நாராயணன்னு பேர். சிருஷ்டி ஆரம்பிக்கிறார் இல்லைங்களா? அவன் வந்த உடனே அது வரைக்கும் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் நல்லா அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு காமெடிக்கு கூட சொல்லுவாங்க, திருடன் கூட தூங்குற நேரம் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த சிருஷ்டி ஆரம்பம், அது சூரியனுக்கு உண்டானது. அதுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, ஆரோக்கியம் பாஸ்கரம். ஆரோக்கியத்தை தரக்கூடியவன் சூரிய நாராயண பெருமாள். அப்படி சூரிய நாராயணனுக்கு இவ்வளோ டெஃபினேஷன். அப்போ இன்னும் நம்ம சனீஸ்வரரை எடுத்தோன்னு வச்சுங்க, ஒரு மனிதன் நூற்றி இருபது வருஷம் வாழறான்னு வச்சுங்களேன், அதுதான் ஜாதக கட்டம்.
அதில் அறுபது வயசு வரைக்கும் சனீஸ்வரனுடைய தசை ஏதேதோ பேர் சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, சனி மகாதிசை அப்படின்னு ஒரு பேரை சொல்லுவோம். இதையெல்லாம் கூட்டி கழித்து பாருங்கள், அறுபது வருஷம் வரும். ஒரு மனிதன் நூற்றி இருபது வருடம் வாழ்ந்தால் அறுபது வருடம், அதாவது அவனுடைய பாதி வாழ்க்கை சனீஸ்வரருடைய காலத்தில் தான் போகுது. அதனுடைய அர்த்தம் என்ன சார்? நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா சார்? அப்படி இல்லைங்க, அனுபவ காலம்.
அனுபவத்தை கொடுத்து பா அதான் ப்ராக்டிக்கலாக பண்ண வச்சு பாடம் கற்றுக் கொடுத்துருவாரு நமக்கு.
பணத்தோட அருமைனா என்ன, உறவினுடைய பெருமைனா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன, டகுல் பாஜினா என்ன, ஃப்ராடுனா என்ன,
உறவுகளுடைய உண்மையான அன்புனா என்ன, ஆமா, துரோகிகள் யாரு எல்லாம்
இதையெல்லாம் கண்டுபிடிச்சிடறான். இந்த ஏழரை பீரியடு முடிஞ்ச உடனே தம்பி ஒரு ஐயாயிரம் ரூபா கடன் கொடுங்கப்பா அப்படின்னு அவன் தரமாட்டான். ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே ஏழரை வருஷம் அனுபவத்தில் பார்த்துட்டான். கடன் கொடுத்து அவன் சாட்சி சொல்லி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, கச்சேரி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள், மான அவமானங்கள் இப்படின்னு அவன் அனுபவிச்சுட்டான். அதனால் இப்போ என்ன சொல்லுவான், கொடுத்து பேரை கெடுத்துக்கிறத விட கொடுக்காம பேர் கெடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு அந்த அனுபவத்தை சனீஸ்வரர் கொடுத்துருவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரர், இந்த சூரிய நாராயண பெருமாள், இவர்கள் எல்லாமே மீனத்தில் ஒரே இடத்துல சேர்றான்.
ஒரே வீட்டுல.
அப்போ அந்த காலகட்டத்தில் பயணத்தில் கவனமாக இருக்கணும். பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் சரி, இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் சரி, பயணத்தில் கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிசிட்டி, ஃபயரு இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் எலக்ட்ரிசிட்டி ஃபெயிலியர் அல்லது நீரினால் நெருப்பினால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக அந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா சனீஸ்வரர் மாறுகிறார், ராகு கேது மாறுகிறாங்க, செவ்வாயினுடைய பார்வை தவிர்க்கப்படும். இப்படிப்பட்ட காலங்கள் மாறி அமையும் போது சுப பலன்களாக நடக்கும்.
நான் உங்களை பார்த்த உடனே பதினாறு செல்வம் கிடைச்சிரும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்கன்னு ஓப்பனிங் எல்லாம் கொடுத்துட்டேன். எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டீங்க.
நீங்கள் சொன்னது கரெக்ட் தானே.
ம்.
பதினாறு செல்வமும் கரெக்ட் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அந்த அபிராமி பட்டர் பாடினாரு, அந்த பாட்டு நீங்கள் பாடினீங்களே, அந்த பாட்டில் முதல் பாட்டுலேயே அவருக்கு கிடைச்சிருச்சா? எழுபத்தி ரெண்டாவது பாட்டு தான் அவங்க காதில் இருந்து போட்ட குண்டலத்தை வந்து வெண்ணிலவா மாற்றினாங்க. எழுபத்தோரு பாட்டு வரைக்கும் தன்னை மறந்து என்னுடைய தாய் கேட்டுட்டு இருந்தாலாம், என்னுடைய மகன் பாடுற பாட்டு இவ்வளோ அழகாக இருக்கே. இப்போ நீங்கள் கூட அதை பாடும்போது எனக்கு அபிராமி பாடுற மாதிரியே இருந்தது. நல்ல இனிமேல் இந்த மாதிரி ஒரு பாட்டு பாட முடியுமா யாரால? அதை இந்த மாதிரி எழுத்து எழுத முடியுமா? இத்தனை செல்வமும் எனக்கு வேணும்னு சொல்ல முடியுமா? அத்தனை காலகட்டத்தில் அபிராமி பட்டர் அவ்வளோ அழகாக எழுதியிருக்காருன்னா என் தாய் மெய் மறந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. எழுபத்தி ரெண்டாவது பாடலில் வந்து தன்னுடைய குண்டலத்தை போட்ட பிறகு தான் அவருக்கே தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மம் தவறுதுன்னா நமக்கு.
காத்திருக்கணும்.
ஆனால் அந்த பாடல் பாடினால் உங்களுக்கு அத்தனை செல்வம் நிச்சயமாக கிடைக்கும்.
இது போதும் எங்களுக்கு. இப்போ பாக்கியசாலிகள் யாரெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொஞ்சம் எங்க அதிர்ஷ்ட காத்து கொஞ்சம் சீக்கிரமாவே வீசிடும் அப்படின்ற ராசிகள் எந்தெந்த ராசிகள்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இந்த வருஷம் உழைக்க தெரிந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இருந்தவங்களுக்கெல்லாம் விட்டு போயிடுது. புதிய பாதை வகுக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். குருவனுடைய வீட்டில் இருந்து ராகு வந்து சனீஸ்வரர் வீட்டுக்கு வரப்போகிறார். ஆகவே உழைக்க தெரிந்தவர்கள், வெளிநாடு போகிறதுக்கு துடிக்கிறவங்க, என்னுடைய உழைப்பை வச்சு நான் ஜெயிக்க போகிறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தமிழ் வருஷம் ஒன்று பிறக்குது, ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி. விஸ்வாவசு அப்படின்னு பேர். அந்த தமிழ் வருஷத்துக்கு என்ன பேருன்னா விஸ்வாவசு. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வசு அப்படின்னா பசுமாடு. அது மேலே அதிகமான அன்பு கொண்டவர்கள், பாசம் கொண்டவர்கள். அதே மாதிரி இந்த பசுமாட்டை வச்சு கோதானம் பண்ணுறவங்க, கோ பூஜை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். நிறைய கோவுக்கு வந்து சுபம் நடக்கும், கால்நடைகளுக்கு மேலான பலனை கொடுக்கும். இந்த தமிழ் வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷ சித்தாந்தம் நமக்கு சொல்கிறது என்னென்னா, கால்நடைகளுக்கு இது அற்புதமான காலம்.
அடடா.
அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இரண்டு காலுடைய மனிதனுக்கு தான் இந்த விவகாரங்கள்லாம்,
நான்கு கால்களுக்கு கிடையாதா?
ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லாமே சிவமயம், எல்லாமே கிருஷ்ண அர்ப்பணம். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை தெளிவாக, நிதானமாக, பொறுமையாக, உழைப்பே தெய்வம்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா கிரகங்கள் எப்படி மாறினாலும் சரி, யாரோட கூட்டு யார் இருந்தாலும் சரி, அற்புதமான பலன்களாக கிடைக்கும்.
யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. அப்ப பசுவை நம்ம வந்து இப்ப கோதானம் செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த பசுவினுடைய ஆசிகள் நமக்கு பலனை தரும்னு ஐயா வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஐயா, இப்போ பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆலயம்தான் சிறந்த பரிகாரம். இந்த வருடத்தில் இந்தந்த ஆலயங்களுக்கு நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு கொஞ்சம் அப்படி கையை காமிச்சு விட்டீங்கன்னா அப்படியே கிளம்பி போயிட்டு வந்துருவோங்க ஐயா.
ஏற்கனவே கை காமிச்சிட்டு தான் இப்போ நீங்கள் காட்டின கையே திருப்பி என்ன காட்ட சொல்கிறீங்க. நீங்கள் ரொம்ப உஷாரான, ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். யாருக்கும் ஆவது
ஐயா, யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கோர் வாயுரை சொன்ன யாவருக்குமாம் இன்சொல் தானே.
சொன்னீங்கல்ல, அப்போ அது என்ன? அதுதாங்க பரிகாரம். நான் கோ பூஜைன்னு சொன்னேன். கோ பூஜை பண்ணும்போது என்ன கொடுக்கணும்? ஒரு கைப்பிடி அருகம்புல், பச்சரிசியோடு சேர்ந்த வெல்லம். நீங்களே அதை சொல்லிட்டீங்க. அப்போ ஜோதிடருக்கு வேலை இல்லாமல் பண்ணிட்டீங்க. ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையாக இந்த வருஷத்துக்கு உண்டான எல்லாருக்குமே பரிகாரம் பொரிதானம். வாயில்லா ஜீவன்களுக்கு மீன்களுக்கு பொரிதானம். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள்லாம் இதை தானம் செய்யும்போது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கிரகங்களினுடைய தாக்கங்கள் உங்கள் ஜாதகத்தில் இவ்வளவு நாள் உங்களுக்கு கேட்டது கிடைக்காம இருந்தால் கூட இந்த மூன்று கிரகங்கள் மாறினாலும் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருந்தாலும் இந்த தானங்கள் தர்மங்கள் அத்தனையுமே உங்களுக்கு மேலான பலனை கொடுக்கும்.
இப்போ ஆலயம், ஏதேனும் ஒரு ஆலயம் எங்களுக்கு பரிகார ரீதியாக இந்த ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள்.
அது வந்து பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் வந்து நான் ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு பண்ணணும்னு நினச்சேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு போட்டு வாமா அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கலியுகத்தில் வந்து விளக்கு போடுறதுக்கே இடம் இல்லை. எங்கம்மா விளக்கு போடுற, முதல்ல எத்துமே வெளியே போடுமா அப்படின்னு அந்த கோயிலில் துரத்தி விட்டுறாங்க. நீங்கள் நினைக்கலாம் அவங்க ஏன் அந்த மாதிரி துரத்துறாங்கன்னா பாதுகாப்பு இல்லை. இந்த அம்மா குளிச்சுட்டு அந்த முடியெல்லாம் விரிச்சுக்கிட்டு எந்த பக்கம் துணி போகிறது கூட தெரியாமல் கேட்டால் பாலகிருஷ்ண ரெட்டியார் தான் விளக்கு போட சொன்னார்னு இந்த அம்மா விளக்கு போடும். ஏதோ ஒரு இடத்துல தவறுதலாக போச்சுன்னா பாதுகாப்பு இல்லாமல் போகுது இல்லைங்களா? ஆகவே அந்த கோவிலில் கூட இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வெளியே எடுத்து போய் போடுன்றாங்க. ஆனால் நம்மளை பர்பஸ் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். தீபம் போட்டாலே வாழ்க்கையில் ஒளி கிடைக்குமா அப்படின்னா ஒளி கிடைக்காது. எந்த இடத்துல என்ன போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் திருவாரூரில் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் சொன்ன திருக்கோவில் ஒன்று இருக்குது, மிக ரகசியமானது. அந்த கோவிலில் நல்ல எண்ணெய், நான் சொல்கிறது நல்ல எண்ணெய், சுத்தமான எண்ணெய். நம்ம சாப்பிடும்போது எப்படி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நல்லெண்ணெயை இறைவனது சன்னதியில் அந்த தூங்கா விளக்கில் அதை சேர்த்துடணும். மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த எண்ணெயில் அந்த தூங்கா விளக்கு எரியணும். அப்படி எரியும் போது சாந்தமும் சுகந்தமும் ஒரு நிர்மலமான ஒரு இடமும் ஏற்படும். அப்போது அந்த சுவாமியினுடைய நிர்மாலயம் கலையாது. இரவு முழுவதும் இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு சுகந்தமான எண்ணெய் கொடுத்த அவனுடைய குடும்பம் செழிக்கணும்னு சொல்லி வாழ்த்து பெறும். அது ஒரு அற்புதமான ஸ்தலம் அந்த இடத்துல.
சார் நான் அந்த கோவிலுக்கு போக முடியல சார், அவ்வளோ தூரம் எங்கே சார் திருவாரூர்லாம் போகிறது, என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலில், பெருமாள் கோவிலில், அம்மன் கோவிலில், எந்த கோவில் எப்படி இருந்தால் என்ன, இரவு எட்டு மணிக்கு போகிறீங்க, ஒரு பால் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு நல்ல எண்ணெயை வந்து கர்ப்ப கிரகத்தில் கொடுத்து தூங்கா விளக்கில் அதை சேர்த்துட்டு வந்தீங்கனாலே நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையுமே தாராளமாக கிடைக்கும். கிரகங்கள் மாறலாம், அதனுடைய பலன்கள் மாறலாம், ஆனால் இந்த தூங்கா விளக்கினுடைய சிறு வெப்பம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.